இசை புயல் ஏ ஆர் ரகுமான் அவர்களுக்கு இன்று அதிகாலையில் உடல்நிலை குறைவு ஏற்பட்ட உடனே அப்போலோவில் இருக்கிற மருத்துவமனையில், இவர் கிரீன் மருத்துவமனையில் அங்கே அட்மிட் ஆகிருக்கிறாரு. அட்மிட் ஆன உடனே அவருக்கு செக்கப் கொடுத்து பார்த்த உடனே அவருக்கு நீர்ச்சத்துகள் குறைபாடு இருப்பதாக தகவல் வெளியாகிறது. நீர்ச்சத்துகள் குறைபாடு என்பது அவர் இப்போ நோன்பு இருக்கிறாரு. நோன்பு இருக்கிறனால சாப்பாடுகள் மற்றும் தேவையில்லாத எதுவுமே அருந்தாத காரணத்தினால் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு இருக்கிறது. மற்றபடி அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அவங்களோட மனைவி இப்போ ரீசெண்டாக ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அவருக்கு மற்றபடி எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவும் பிரச்சனை கிடையாது. சில பேர்கள் அவருக்கு மாரடைப்பு, அதனால தான் நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது என்று சில வதந்தி தகவல்களை பரப்பி வருகிறார்கள். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு இல்லை. நோன்பு இருக்கிறனால உடம்புக்கு தளர்வு ஏற்பட்டு காலையிலே கொஞ்சம் அப்படியே மயக்கம் ஏற்பட்ட உடனே மருத்துவமனையில் கூட இருந்த எல்லோருமே அனுமதிச்சிருக்கிறாங்க. மற்றபடி அவருக்கு உடல் ஆரோக்கியமாக தான் இருக்கிறாரு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி உடலில் எந்த பிரச்சனையும் இருக்கான்னு சொல்லி மருத்துவர் செக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏ ஆர் ரகுமான் திரையில் மிக பிரபலமானவர், எல்லோருக்கும் ரசித்து பிடித்த ஒரு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இன்று உடல் ஆரோக்கியம் பெற திரும்பிய வீட்டுக்கு வருவார் என்று எல்லோரும் வேண்டிக் கொள்கிறோம்.